அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே வில்லிவாக்கம் agatheeswarar திருக்கோயிலை ஜெயா தொலைக்காட்சி படம் பிடித்து காட்டுவதிலே மன நிறைவு கொள்கிறது. பாரத நாடு ஆன்றோர்கள் வாழ்ந்த தேசம், ஞானிகள் நிறைந்த தேசம். உலகத்திலே ஒவ்வொரு தேசத்திற்கு ஒரு பெருமை உண்டு என்று சொன்னால், ஆன்மீகம் தழைத்தோங்கிய அற்புத பூமியில் பிறந்திருக்கிறோம் என்பது இந்தியர்களாகிய நமது அனைவருக்கும் பெருமை. அற்புதமான திருத்தலங்கள் இந்திய தேசத்தை அலங்கரித்திருக்கின்றன. அதிலும் புண்ணிய பூமியாம் தமிழகத்தின் தலைநகராம் சென்னையிலே நிறைய கோயில்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு திருக்கோயில் வில்லிவாக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு agatheeswarar திருக்கோயில். மூலவர் agatheeswarar, உற்சவர் சோமாஸ்கந்தர். அம்பாளுடைய திருநாமம் sournambigai.
இந்த கோவிலுடைய தல விருட்சம் அற்புதமான விருட்சம் வில்வம். இந்த வில்வம் என்பது மிகச்சிறந்த ஒரு விருட்சம். ஓம் பில்வ நிலையாயை நமகா என்று அம்பாளை சொல்றோம். கோயிலில் என்ன தீர்த்தம் பார்த்தோம்னா அங்காரக தீர்த்தம். இந்த திருக்கோயிலுடைய புராண பெயர் வில்வாரண்யம், வில்வ ஆரண்யம், வில்வாரண்யம். என்ன விசேஷம் இந்த கோவில்ல அப்படின்னு கேட்கிறவாளுக்கு முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் அம்பிகையுடைய நேரடி பார்வையிலே இருக்கிறார் இங்கே. அப்போ குரு பகவானுடைய அருள் வேணுங்கிறவா வில்லிவாக்கத்துக்கு வரணும். agatheeswarar கோவில்ல அம்பிகையை வேண்டணும். அம்பிகையை வேண்டினால் குரு பார்வை கிடைக்கும். குருவால் உண்டாகும் தோஷங்கள் நிவர்த்தியாகணும்னா இங்க அம்பிகையை வழிபடணும். இந்த மாதிரி ஒரு அமைப்பை காண்பது அரிது. இங்க தீர்த்தம் அங்காரக தீர்த்தம் என்று சொன்னேன். இந்த தீர்த்தங்கரையிலே அரச மரத்தடியிலே அங்காரகன் காட்சி தருகிறார். ஓம் வீரதுவஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமகி தன்னோ பௌம பிரச்சோதயாதுங்கிறோம். அந்த அங்காரகன் இங்க அரச மரத்தடியில் இருக்கார். அதனால இந்த கோவிலுக்கு செவ்வாய் கோயில்னு பேர். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கைலாய மலையிலே திருமணம் நடந்தபோது அந்த நிகழ்வை காண முனிவர்கள் ரிஷிகள் என அனைவரும் ஒன்று திரண்டார்கள். அப்படி திரண்டபோது நாட்டுடைய வடபகுதி கீழிறங்கியது, தென்னாடு உயர்ந்தது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்றோம். அது தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதையடுத்து இந்த உலகத்தை சமப்படுத்துவதற்காக அகத்திய முனிவரை தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் உத்தரவிட்டார். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள்பணிந்து ஏத்த அருள் செய்து பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றேன். இந்த சிவபெருமானே தினந்தோறும் நம்ம வழிபடணும்.
இந்த உலகை சமப்படுத்துவதற்காக அகத்திய முனிவரை தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் உத்தரவிட்டார். சிவனின் உத்தரவை அடுத்து தென்னகம் வந்தார் அகத்தியர். தமிழ்நாட்டுடைய பல பகுதிகளிலும் அகத்திய பெருமான் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இன்னைக்கு நம்ம பல கோவில்களில் பார்க்கலாம், அகஸ்தியர் கோவில் இருக்கும், அகஸ்தியர் வழிபட்ட லிங்கங்கள் இருக்கும், பார்க்கலாம். இப்படி அகத்திய முனிவர் சிவபெருமானை வழிபட்ட ஒரு தலம்தான் வில்லிவாக்கத்திலே உள்ள sournambigai சமேத agatheeswarar ஆலயமாகும். இங்கே அகத்தியர் தங்கி சிவ பூஜைகளை செய்து வந்தார். அப்போது அவருக்கு வில்வலன், வாதாபி என்னும் ரெண்டு அசுரர்கள் தொல்லை கொடுத்தார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் சகோதரர்கள். ஒருத்தர் பேர் வில்வலன், இன்னொரு அசுரன் பேரு வாதாபி. சிவபூஜையை செய்ய விடாத வண்ணம் அகத்தியருக்கு அவர்கள் தொல்லை கொடுத்தார்கள். என்னைக்குமே ஒரு நல்லது நடக்கிறதா இருந்தால் சில அசுரர்கள் முளைப்பார்கள். அப்படி சிவபூஜைக்கு குந்தகம் விளைவித்ததால் அகத்தியர் பார்த்தார், வாதாபி அப்படிங்கிற அந்த அசுரனை வதம் செய்தார். வில்வலன் அப்படிங்கிற அந்த அசுரனுக்கு திருந்தி வாழ சந்தர்ப்பம் அளித்தார் அகத்திய மாமுனிவர். வில்வலனை திருத்தி நல்வழியில் செல்ல அகத்தியர் உதவினார். அதனால இந்த பகுதிக்கு வில்லிவாக்கம் என்ற பெயர் வந்தது. வாதாபிங்கிற அசுரனை அவர் சம்ஹாரம் பண்ணாரே, வதம் செய்தாரே அகத்திய பெருமான், அதனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டானதாக சொல்கிறார்கள். அது என்ன பிரம்மகத்தி தோஷம்னு ஒவ்வொருத்தரும் கேட்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் போது பிரம்மகத்தி தோஷம் கேளே, அது என்னது பிரம்மகத்தி தோஷம்னா என்னன்னு பார்த்தா, இந்த உயிர்களை உருவாக்குவது யார்? பிரம்மன். அந்த பிரம்மன் உருவாக்கக்கூடிய உயிர்கள் யாவும் அதனுடைய ஆயுட்காலம் முடிந்தால்தான் இயற்கையாக இறைவனுடன் கலக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரம்மனால் உருவாக்கப்படக்கூடிய உயிர்களுக்கு அவன் ஒரு விதியை நிர்ணயம் செய்திருக்கிறான். ஒரு சில நேரங்களில் பிற உயிர்களை கொல்லும் சூழல் சிலருக்கு ஏற்படும். ராவணனை வதம் செய்தார் ராமபிரான். இப்படி பல வதங்களை நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். அசுரர்களை வதம் செய்தார்கள் அப்படின்லாம் படிக்கிறோம். அப்படி இப்போ அகத்திய மாமுனிவர் வாதாபியை வதம் செய்துட்டார். அப்படி ஒரு உயிரை கொல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டதுனாலே பிரம்மன் எழுதிய லிபி நம்மால் தடைபடுகிறதே அங்கே, அதனால ஒரு தோஷம் ஏற்படும். அது பேர் பிரம்மகத்தி தோஷம்னு பேர். நம்ம ஜாதகத்தில் இது குறிப்பிட்டு சொல்லுவோம், உங்க ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பலர் கேட்கிற கேள்வி பிரம்மகத்தி தோஷம்னா என்னன்னு, அதுக்கு தான் இந்த விளக்கம்.
அப்படி இந்த பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டுரும் சிலருக்கு. இது சாதாரண மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, இறை அவதாரங்களையே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிரும். அதுதான் ராமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்ததை உங்களுக்கு நான் சொன்னேன். ராமாயண காதை அதை நமக்கு தெரிவிக்கிறது. சிவபூஜைக்கு இடையூறு ஏற்படுத்திய அசுரன் வாதாபியை சம்ஹாரம் செய்ததால் அகத்திய மாமுனிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டதாகவும் அவர் சிவபெருமானை அந்த தோஷம் நீங்குவதற்காக வழிபட்டார் என்றும் சொல்கிறார்கள். அதே மாதிரி சிவபெருமான் அவர் வேண்டின்றார், தனது பூஜைகள் தொடர்ச்சியாக சரிவர நடக்கணும், அதுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கும்படி சிவபெருமானை வேண்டிக் கொண்டார். அதனால சிவபெருமான் மனம் கடிந்தார். அகஸ்தியருடைய பூஜைகளுக்கு தடை வரப்படாது, அதற்காக வீரபத்திரரை அனுப்பினார் சிவபெருமான். அவரது தோஷத்தையும் போக்கி அருளினார். அகத்தியர் வழிபட்ட சிவன் agatheeswarar என்ற பெயரிலே இந்த தலத்திலே வில்லிவாக்கம் agatheeswarar கோயிலிலே அகத்தியர் வழிபட்ட சிவன் agatheeswarar என்ற பெயரிலே மூலவராக வீற்றிருக்கிறார். அகத்திய மாமுனிவனுக்கு பூஜைக்கு காவல் காக்க வந்த வீரபத்திரனோ இந்த தலத்தில் காட்சி தருகிறார். இந்த தலத்திலே அமைந்துள்ள தீர்த்தம் அங்காரக தீர்த்தம். ஒரு காலத்தில் நைமிஷாரண்யத்திலே முனிவர்கள் கூடினார்கள். அங்காரகன் என அழைக்கப்படும் செவ்வாய் கிரகத்தால் இந்த உலகத்துக்கே பல தீமைகள் வருவதை அறிந்து அதை நிவர்த்திக்க பெரிய யாகம் ஒன்றை அவர்கள் செய்தார்கள். அந்த யாகத்திலே விஸ்வாமித்திர முனிவர் கலந்து கொண்டார். அப்போது யாகத்திலிருந்து ஒரு பூதம் தோன்றியது, அங்காரகன் மீது சென்றது. அப்போது அங்காரகன் தன் பெயரிலே தீர்த்தம் ஒன்று அமைத்தால் நான் எனது அதிகாரங்களை செலுத்தாமல் இருக்கிறேன் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து இந்திரன் முதலானோர் சேர்ந்து இந்த தலத்தில் அங்காரக தீர்த்தம் அமைத்து வழிபட்டார்கள். அதனால்தான் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல அங்காரக தீர்த்தத்திலே நீராடி விரதம் இருக்கிறார்கள். புத்திர தோஷம் நீங்கும் என்று சொல்கிறார்கள். திருமணம் ஆகாதவர்கள் என்ன பண்ணலாம்? செவ்வாய் தோஷம் இருக்கிறவா இந்த தலத்திற்கு வரணும், வில்லிவாக்கம் அகத்தீஸ்வரர் கோவிலுக்கு வரணும், இந்த தலத்தில் நீராடி வழிபடணும். செவ்வாய் தோஷம் நீங்கி நல்ல இடத்துல கல்யாணம் கைகூடும்.
எனக்கு எதிரிகள் தொல்லை இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று கேட்கக்கூடியவர்கள் அமாவாசை அன்னைக்கு வில்லிவாக்கம் agatheeswarar கோவிலுக்கு வரணும். இந்த தீர்த்தத்திலே நீராட வேண்டும். சத்துரு பயம் இல்லாமல் வாழ. எனக்கு சகல சம்பத்துக்களும் வேணும், வாழ்க்கை எனக்கு வசதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வில்லிவாக்கம் agatheeswarar கோவிலுக்கு வந்து இந்த அங்காரக தீர்த்தத்தில் பௌர்ணமி அன்னைக்கு நீராடணும். அப்படி நீராடினா சகல சம்பத்துக்களும் பெற்று சகல யோகங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை ராகுகாலம் பார்த்தோம்னா எல்லா சக்தி கோவில்கள்லையும் கூட்டம் கூடியிருக்கும், நிரம்பி வழியும் கூட்டம். துர்க்கையை வழிபட அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். அதைத்தான் நம்ம வாழ்க்கையில பார்த்திருப்போம். ஆனால் சிவஸ்தலமான இந்த திருத்தலத்திலே செவ்வாய்க்கிழமைகளிலே பக்தைகள் கூட்டம் மிகச்சிறந்த கூட்டமாக காணப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை கோவில் என்ற புகழே இந்த agatheeswarar கோவிலுக்கு ஏற்பட்டுள்ளது. மார்க்கண்டேயர் அகஸ்தியருக்கு 108 சக்தி திருத்தலங்களை உணர்த்தினார் என்ற ஒரு செய்தி உண்டு இல்லையா? அப்படி உணர்த்திய 108 சக்தி திருத்தலங்களில் இந்த தலமும் ஒன்று அப்படிங்கிறது இந்த தலத்துடைய சிறப்பு. வில்வ மரங்கள் செறிந்திருக்கு அப்படின்னு அந்த பெருமையை உங்களுக்கு நான் சொன்னேன். வில்வ மரங்கள் செறிந்த திருத்தலத்திலே தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், முக்தர்கள், யோகிகள், ஞானிகள் செவ்வாய்க்கிழமை தோறும் நடு இரவில் வந்து இறைவனை தரிசித்து செல்வதாக ஐதீகம். அகத்தியருக்கு சிவபெருமான் அம்பிகையோடு காட்சி தந்தார். அப்போது அம்பாள் திருமண கோலத்திலே தங்க நகைகள் அணிந்திருந்தாள். அப்படி தங்க நகைகள் அணிந்திருந்ததாலே இந்த அம்பாளுக்கு பெயர் sournambigai. சொர்ணம்னா தங்கம் இல்லையா, sournambigai என்று அம்பாளுக்கு பெயர்.
இவருடைய சன்னதி முகப்பிலே மகாலட்சுமி, சரஸ்வதி சன்னதிகள் காணப்படுகின்றன. எதிரே நவக்கிரக மண்டபமும் உள்ளது. வாதாபி வதத்தை குறிக்கும் விதத்திலே வைகாசி பிரம்மோற்சவத்தின் போது அகஸ்தியர் அசுரர்களை வதம் செய்த வைபவம் நடக்கிறது. வீரபத்திரர் இந்த கோவில்ல தனி கோயில் இருக்கிறார். agatheeswarar கோயிலுடைய தென்புற வாசல், அது எதிரே உள்ள தனி கோயிலிலே வீரபத்திரர் இருக்கிறார். கோரை பல்லோடு இடது கையில் தண்டம் ஏந்திய இவரது அருகில் வணங்கிய கோலத்திலே தட்சன் இருக்கிறார். பௌர்ணமி தோறும் வீரபத்திரருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. வீரபத்திரருங்கிறது சிவபெருமானுடைய அம்சம். அதனால சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி ஒரு காலமும் பிரதோஷ வேளையிலும் இந்த வீரபத்திரருக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. நிறைய செல்வ செழிப்பு எனக்கு வேணும் அப்படிங்கிறவர்கள் இந்த வீரபத்திரரை வழிபடணும். ஏன்னா இவர் பேர் ஐஸ்வர்ய வீரபத்திரர். ஏன் ஐஸ்வர்ய வீரபத்திரர்னு பேர் அப்படின்னா, வடக்கு திசையை குபேர திசைன்னு சொல்றோம் இல்லையா? அந்த குபேர திசையான வடக்கு நோக்கி இருப்பதால் இந்த ஐஸ்வர்ய வீரபத்திரரை வேண்டிக் கொண்டால் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த தலத்திலே அங்காரகன் உண்டாக்கிய தீர்த்தம் கோவிலுக்கு வெளியே இருக்கு. தீர்த்த கரையில் உள்ள அரச மரத்தடியில் அங்காரகன் காட்சி தருகிறார். அருகில் வடக்கு நோக்கி வலம்புரி விநாயகர் இருக்கிறார். பக்தர்களுக்கு செவ்வாய்க்கிழமை கோவில் அப்படின்னு சொன்னா அந்த கோவில் உடனே ஞாபகத்துக்கு வரும். அகத்தியருக்கு சிவன் ஒரு ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்று காட்சி தந்ததாக ஐதீகம். இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இங்கே விசேஷ வழிபாடு நடக்கிறது. பிராகாரத்தில் நடராஜர், பைரவர், சுப்பிரமணியர், ஆதிசங்கரர் நால்வர் சன்னதிகள் காணப்படுகின்றன. இந்த நால்வர் சன்னதியில் அகத்தியர். அதே மாதிரி இந்த தலத்தில் இன்னொரு விசேஷம், வளர்பிறை பஞ்சமி சமயத்தில் ஆதிசங்கரருக்கு விசேஷ அபிஷேகம் நடக்கிறது.
சென்னை வில்லிவாக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய sournambigai oodanurai agatheeswarar ஆலயம். இந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்டால் நம்முடைய தோஷங்கள் விலகும், நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்பது ஒரு திண்ணம். சிவபெருமானை வழிபடுவது என்பது நம்முடைய பூர்வ ஜென்ம அனுக்கிரகம் இருந்தால்தான் முடியும். வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மால் கரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டா நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உன் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்று நம்முடைய முன்னோர்கள் பாடினார்கள். சிவபெருமான் நீ என்ன விரும்புகிறாயோ அதைத்தான் உன்னிடம் நான் வேண்ட முடியும். உன் அருள் பெறுவதற்கு கூட உன் அருள் வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னதைப் போல இந்த வில்லிவாக்கம் agatheeswarar ஆலயத்திற்கு வந்து நாம் வழிபடக்கூடிய பேரை அந்த agatheeswarar நமக்கு வழங்க வேண்டும். அங்காரகனால் ஏற்பட்ட தோஷங்கள் விலகும், நிம்மதியான வாழ்க்கை இங்கு சென்று வழிபடுகிற போது நமக்கு கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்.